ಹಾಕೊಂಡು ಹೋಗ್ತೀವಿ.
இல்லை இது
ಅಲ್ಲೇ ಇದೆ ನೋಡ್ರಿ. ಡಬ್ಬ ಬೇಕಾ? ಡಬ್ಬ ತಗೊಳ್ರಿ.
ம் கொடி பாஸ் கொட்டிக்கிறேன்
ಡಬ್ಬ ನೋಡಿ, ಎಳೆ ಡಬ್ಬ ಇದೆ.
பாருங்க. நாலு நல்ல பாம்பு கடவுள் வந்துட்டு குட்டி பாம்பு எவ்வளோ சூப்பராக படம் எடுக்குது பாருங்க. நல்ல பாம்பு க்ளீனாக படம் எடுத்துக்கிட்டு இருக்கு. கடவுளை குட்டி பாம்பு வந்துட்டு இருக்கு. ஆனால் இது பார்க்கறது கொஞ்சம் பெருசாக படம் க்ளீனாக எடுத்துகிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? பாம்பு சூப்பர் பாம்பு, நல்ல பாம்பு. ஆ பாக்ஸ் போடாண்ணா, பாக்ஸ் கொடி எடுத்து போடா, பாக்ஸ் கொடி.
ನೋಡಿ, ಹೆಂಗೆ ಖಾಲಿ ಮಾಡ್ತಾರೆ.
பாருங்க எவ்வளோ சூப்பராக படம் எடுத்துகிட்டு இருக்கு. சின்ன குட்டி பாம்பு தான், பார்க்கறது பெருசாக படம் எடுத்துருக்கு சூப்பராக. ஓகேங்களா? அது க- கடை மேலேருந்து டோருக்கு மேலேருந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. இவ்வளோ சூப்பராக படம் எடுக்குது பாருங்க. பாருங்க, தெரியுதா? இவ்வளோ அழகாக படம் எடுக்குது பாருங்க. ஆளை பார்த்தோன்னா அப்படியே சீருது, அப்படியே படம் எடுக்குது பாருங்க. ஓகேங்களா? அதான் பிடிக்க போகிறேன் இப்போது. ஒரு பாட்டில் எடுத்து அப்படியே வெளியே க்ளீனாக விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ಏ ಬೇಡ.
ஓகேங்களா? இப்போ பிடிச்சிடலாம். இப்போது அப்படியே என்னவா படம் எடுக்க பாருங்க. அப்படியே மேலே வரைக்கும் செவுத்துல அப்படியே ஒட்டிட்டு போகுது. பாட்டில் கொட்டுறா. நல்ல பாம்பு சூப்பராக படம் எடுக்கு பாருங்க. எல்லாம் பாட்டில் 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 கொட்டண்ணா, பாட்டில் கொடி
ಕ್ಯಾಪು ನೋಡಿ,
ನೀ ಕೊಡಿ, ಕ್ಯಾಪ್ ಕೊಡಿ, ಬಾಟ್ಲ್ ಕೊಡಿ ಹೇಳ್ತೀನಿ. ಅದು ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಹಂಗೆ ನೀವು ವಿಡಿಯೋ ಮಾಡಬೇಕು.
ಹೆಂಗೆ ವಿಡಿಯೋ ಮಾಡಿ ನಾನು.
ನೀ ಹಂಗೆ ನಾನು ಇಲ್ಲೇ ಇರು, ನಾ ಏನು ನೀವು ಹತ್ರ ಬರಲ್ಲ ತಗೋ.
ಹಾಂ, ಹಂಗೆ ಹೇಳ್ಕೊಳ್ಳ.
ಹಂಗೆ ವಿಡಿಯೋ ಬಾವು ಬಿಡ, ಕ್ಲೀನಾಗಿ ತೋರಿಸು. படம் எப்படி எடுத்து க்ளீனாக எடுக்க பாருங்க.
ಬನ್ನಿ, ಆಚೆ ತಗೊಂಬನ್ನಿ.
பாருங்க, கடவுளை தான் வந்துருந்துப்பா. நல்ல பாம்பு. அப்படியே பாட்டில் க்ளீனாக பிடிச்சோம். அப்படியே க்ளீனாக வெளியே விட்டுடலாம். ஓகேங்களா? அப்படி சூப்பராக படம் எடுத்துகிட்டு இருந்துச்சு. அப்படியே ரெண்டு நாளாக கதவு திறக்கல புடி அப்படின்னாங்க. அதான் பாம்பு பிடிச்சோம். பாருங்க, இந்த பாட்டில் உள்ள இருக்குது பாம்பு. அப்படியே வந்து வெளியே விட்டுடலாம். ஓகேங்களா? நல்ல பாம்பு சூப்பராக படம் எடுக்குவாங்க. பாட்டில் கிட்ட தான் கிட்ட தான் இருக்குது. சூப்பராக படம் எடுத்துகிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? பாருங்க,
எங்க இருந்துச்சியா? ஆ.
தெரியுதுங்களா?
பாட்டிலில் பிடிச்சிட்டோம், அப்படியே வெளியே விட்டுடலாம். நல்ல பாம்பு, குட்டி பாம்பு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு வேறு. அப்படியே அது மட்டும் வெளியே விட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? சூப்பராக படுத்துக்கிட்டு இருக்கு உள்ள.
ಅಲ್ಲ, ನೀನ್ ಇದಕ್ಕೆ ಹಾ
அது வாங்க, nagapambu சூப்பராக இருக்குது. அப்படியே க்ளீனாக பாட்டில் படம் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே போய் வெளியே விட்டுடலாம் பாருங்கள்.
ನೋಡು
குட்டி பாம்பு தான், அருமையாக இருக்குது. அப்படியே க்ளீனாக வந்து போய் வெளியே விட்டுடலாம். ஓகேங்களா?
ನೋಡು,
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக படம் எடுத்துகிட்டு இருக்கு. அப்படியே எடுத்து மட்டும் க்ளீனாக பாருங்கள், அழகாக படம் எடுத்துகிட்டு இருக்கு.
ಎಷ್ಟ್ ಚೆನ್ನಾಗ್ ಆ ಕಡೆ ಈ ಕಡೆ ತಿರಿತದ ನೋಡು.
அப்படியே இதை விட்டுடலாம். ஆ பாம்பு பிடிச்சிட்டு வந்தோம், அப்படியே வெளியே விட்டுடலாம். பாருங்க, அப்படியே போகுது பாருங்க.
ಇಗೋಣ போயிட்டாரு பாருங்க.
பாருங்க, அப்படியே உள்ளே போயிட்டு இருக்கு. பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே விட்டோம், வெளியே போயிடுச்சு பாருங்க. அப்படியே உள்ளே போயிடுச்சு பாம்பு. நல்ல பாம்பு. எங்கள் கடலில் இல்லை, நாராயண சாஸ்திரி ஒருத்தர் இருக்காரு. அவங்க கடவுளில் எப்படியோ வந்து சீட்டுக்கு உள் பக்கமாக வந்து எப்படியோ இருக்குது கடவுளை குதிச்சு. ஒரு குட்டி பாம்பு தான், ஒரு முளை நீட்டு வரும். பெரிய பாம்புலாம் கிடையாது, வெறும் குட்டி பாம்பு தான். அது ரெண்டு நாளாக இருக்குது. பாம்பு பிடிக்கிறவங்க ஆள் இல்லை ஆளுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ எனக்கு நேற்று தான் சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன பண்ண, இன்றைக்கி கவு திறக்க சொல்லி லைட் போட்டு ரூம் உள்ளே இருந்தது. அது வெளியே போகிறதுக்கு இடம் இல்லை. திறந்து விட்டா அந்த பக்கம் வேறு பக்கம் என்ன உள்ளே பூந்துச்சுன்னா மறுபடியும் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாட்டில் கொண்டு போயிட்டு பாட்டில் அப்படியே உள்ளே போனால் அப்படியே சீருது. அப்படியே படம் சின்ன குட்டி பாம்பு தான், படம் எடுத்து சீறிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படியே என்ன பண்ணோம், பாட்டில் எடுத்து போயிட்டு பாட்டில் கிட்ட வச்சுட்டு அப்படியே அந்த பாட்டில் போச்சு. போனோம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூட்டு அப்படியே வெளியே எடுத்து வந்தோம். கொஞ்சம் பேர் பாம்பு வாங்கினு எல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாம்பு வந்து இந்த இந்த பக்கம் செடிங்கெல்லாம் இருக்குது, செடிங்க அந்த இடம்லாம் கொஞ்சம் இருக்குது. அந்த இடங்களுக்கு கொண்டு போயிட்டு அந்த பாம்பு அப்படியே திறந்து விட்டு அப்படியே விட்டோம். பாம்பு ஓடிடுச்சு.
Received Paytm payment of.
ஓகேங்களா? பாம்பு அந்த பாம்பு அப்படியே பிடிச்சோம். நாங்கள் ஒன்றும் செய்யலை, பாம்பை பிடிச்சோம். அப்படியே பாம்பு பாட்டில் போட்டு பாட்டிலேருந்து பார்த்தோம். பார்த்துட்டு கொஞ்சம் நிறைய பேரும் பாம்பை பார்த்தாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு ஒரு சேத்து ஓரமாக அந்த பக்கம் செடி கிடிலாம் நிறைய இருக்குது. அந்த இடத்துல அப்படியே பாம்பை பா மூடியை கழட்டிட்டு விட்டோம். பாம்பு சூப்பராக ஓடிடுச்சு. நம்மளா ஒரு முடிஞ்ச சின்ன உதவி பாம்பு பிடிச்சி அப்படியே தான் வெளியே க்ளீனாக விட்டோம். பாம்பு ஓடிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் லாஸ்ட் வீடியோ பார்த்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே காய்ஸ், நல்ல பாம்பு குட்டி பாம்பு எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. அப்படியே கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக சூப்பராக இருக்குங்க. இந்த பாட்டில் உள்ள போட்டதால் கிட்ட இருந்து பார்த்தோம், பாட்டில் போன நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோ அருமையாக இருந்தது. Okay guys.